ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ டுடே வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். ஆஹ் அம்மாவுக்கு தெரியாமையே ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வரும். ஆஹ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எனக்கு சடன்லி எனக்கு வந்து ம், வந்துச்சு, சரி எடுப்போம், அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆல்மோஸ்ட் நான் வந்ததை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்துட்டு கண்டுபிடிக்கவே இல்லை. ஆஹ் கண்டுபிடிக்கவே இல்லை. ஆஹ் நானும் சரி அம்மாவுக்கு தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு பார்த்தேன். அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன்னா, ஸோ எங்கள் அம்மா வந்துட்டு ஏய் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் வந்துட்டு மாறிடுச்சு வேறு. நான் அது மாதிரி நான் பண்ணதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பண்ணதால் எனக்கே சிரிப்புனா தாங்க முடியல, கண்ட்ரோலே பண்ண முடியல. எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஸோ என்னம்மா பார்த்து பயந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அந்த கிளிப்பு வரும் பாருங்கள். So okay friends, okay bye, see you that. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அந்த கிளிப் உங்களுக்கு வந்துட்டு ஆட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணுறேன்.
மணி எட்டு மணி.